வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை லோயர் பஜார் நகர பேருந்து நிலைய சாலையில் அரசு பேருந்து மோதி ஒருவர் காயம். அதே நாளில் ATC பகுதியில் பிற்பகல் பேருந்து மோதி ஒருவர் கால் முறிந்த நிலையில் தொடரும் சம்பவங்கள் பொதுமக்களிடம் பீதி. உதகை நகரம் இன்று அரசு பேருந்துகள் மோதி பொதுமக்கள் காயமடைந்த இரு சம்பவங்களால் பெரும் பரபரப்பும் பொதுமக்கள் மத்தியில் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது. முதலாவது சம்பவம் பிற்பகலில் உதகை ATC பகுதியில், மாலை லோயர் பஜார் பகுதியில் என்று இரண்டு சம்பவங்கள் நடைபெற்றது. லோயர் பஜார் டவுன் பஸ் ஸ்டாண்டு சாலை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்த அபு என்கிறவர் மீது அரசு பேருந்து மோதியதில் அவருக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. 108 ஆம்புலன்ஸ் மூலம் உதகை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் 2, ஒரு பொதுமகன் சாலை ஓரமாக நடந்து செல்லும் பொழுது அரசு பேருந்து பக்கவாட்டில் மோதியதில் இடது காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவரது உயிரை காக்க உதவி செய்து அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவமனையில் எலும்பு முறிவும் சிகிச்சையும் தேவையுமான நிலையும் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் 2 பிற்பகல் ATC பகுதி மேலும் ஒருவருக்கு கால் முறிவு. இன்றைய பிற்பகலில் உதகை ATC பகுதியில் அரசு பேருந்து ஒன்று மோதி மேலும் ஒருவர் தமது காலில் கடுமையான முறிவுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கும் அதேபோன்று பேருந்து ஓட்டுநரின் கவனக்குறைவு, வேக மீறல் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் பிணைப்பு இல்லாத நிலைமை இதன் காரணமாக விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. 4 மணி நேர இடைவெளியில் இரண்டு பேருந்து மோதி சம்பவங்கள் நிகழ்ந்திருப்பது உதகை நகர மக்களின் பெரும் அச்சத்தையும் வாகன ஓட்டுநர்களின் அக்கறையற்ற நடத்தை மீதும் பொதுத்துறை மேலாண்மை மீதும் கடும் விமர்சனத்தை எழுப்பியுள்ளது. பேருந்து ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட வேண்டும். வேக கட்டுப்பாடுகள், சிக்னல் கண்காணிப்பு கேமராக்கள் போன்ற அமைப்புகள் வலுப்படுத்த வேண்டும். நகராட்சி, போக்குவரத்து துறை, காவல்துறை ஆகியவை இணைந்து சாலை பாதுகாப்பு ஒழுங்குகளை கடைபிடிக்க செய்ய வேண்டும். ஒரே நாளில் ஒரே நகரில் இரண்டு பேருந்து மோதி பொதுமக்கள் காயமடைந்த சம்பவங்கள் உதகை மற்றும் நகர மேலாண்மை மற்றும் போக்குவரத்து ஒழுங்குமுறை மீதான சீரான சவாலாக திகழ்கிறது. இவ்வாறு தொடரும் அலட்சியங்கள் ஒரு நாள் குழந்தை, மறுநாள் குடும்பத் தலைவர் என்பவர்களை பாதிக்கக்கூடியவையாக இருக்கின்றன. சாலை பாதுகாப்பு என்பது ஒரு ஆட்சி சார்ந்த வசதி அல்ல, அது ஒரு உயிர் பாதுகாப்பு வாதம் என்பதற்கான நினைவூட்டலாக இந்த இரட்டை விபத்துக்கள் சமூகத்தின் கவனத்தை இழுக்கின்றன. வரைந்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்த பீதி நாளைய இழப்பாக மாறும் என்பதில் ஐயமில்லை. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.